சென்னையில் பெண் வியாபாரி வெட்டி கொலை, மதுரையில் இனிப்பு கடை சூறையாடல் ஆகியவற்றை சுட்டிக்காட்டியுள்ள மருத்துவர் ராமதாஸ் சட்டம் ஒழுங்கு லட்சணம் இதுதானா என வினவியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சென்னை திருவொற்றியூரில் பழக்கடை நடத்தி வந்த கௌரி என்ற பெண் வணிகர் மாமூல் தர மறுத்ததால் அவரை பர்மாசேகர் என்ற போக்கிலி வெட்டி படுகொலை செய்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதை தடுக்க முயன்ற கௌரியின் கணவர் மாரியும் கத்திக்குத்துக்கு ஆளாகி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சென்னையில் பட்டப்பகலில் நடந்துள்ள இந்த படுகொலையும் கொலை முயற்சியும் கண்டிக்கத்தக்கவை. அதேபோல் மதுரை மாவட்டம் திருமங்கலம் பேருந்து நிலையத்தில் ஆறுமுகம் என்பவர் நடத்தி வந்த இனிப்புக் கடையை திமுகவைச் சேர்ந்த நகராட்சி உறுப்பினர் காசி பாண்டியன் என்பவர் தலைமையிலான கும்பல் தாக்கி சூறையாடியுள்ளது. சென்னை, மதுரை என தமிழ்நாடு முழுவதும் வணிகர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருவது கவலை அளிக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என்பதுதான் எழுதப்படாத வரலாறாக உள்ளது. அதை நிரூபிக்கும் வகையில்தான் சென்னையில் பெண் வணிகர் வெட்டி கொல்லப்பட்ட நிகழ்வும், மதுரை திருமங்கலத்தில் திமுக நகராட்சி உறுப்பினரால் கடை சூறையாடப்பட்ட நிகழ்வும் அரங்கேறியுள்ளன. இத்தகைய நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்க வேண்டியதுதான் காவல்துறையின் பணியாகும். ஆனால் காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதை விட திமுகவினரும் அவர்களின் கூட்டணி கட்சியினரும் செய்யும் குற்றங்களை மூடி மறைப்பதில்தான் முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறது. ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படாவிட்டால் அந்த மாநிலத்தில் எந்த வளர்ச்சியும் ஏற்படாது. தமிழ்நாட்டையும் அப்படி ஒரு மோசமான நிலைக்கு திராவிட மாடல் அரசு தள்ளிவிடக்கூடாது. தமிழக காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும். அதன் மூலம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.